ஒளிந்து இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்ற உங்களை பார்த்து சொல்றாரு, யோனாக்கு என்னங்க வேலை படகுல? படகுல போய் காசு கொடுத்து தூங்கினான். அதை போல உலகத்தினுடைய மயக்கத்துல, உலகத்தினுடைய பாவங்களில, உலகத்தினுமான காரியங்களை நீங்க விழுந்து கிடக்கலாம். தேவ ஜனமே, தேவ பிள்ளை, எனக்கு என்ன அதை பத்தி? தேச அவன் செய்யற பாவத்தினால தேசம் அழியுது எனக்குன்னு சொல்லி உட்கார்ந்து இருக்கிறீங்களா? பாருங்க, அப்படி இல்லைங்க. தேசமே அழியும் போது, ஒரு கிராமம் அழியும் போது, ஒரு குடும்பம் அழியும் போது எல்லாருக்கும் பாதிப்பு தான். எப்பவுமே தெரிஞ்சுக்குங்க, திறப்பில் நிற்கவும் சுவரை அடைக்கவும் தேவன் தேடுகிறார். ஒரு சாதாரண ஒரு அற்பமாய் உங்க வாழ்க்கையில அற்பமா இருக்கலாம். திறப்பில் நிக்கிறவனை பார்க்கும்போது அற்பமா இருக்கலாம். இவனுக்கு கத்திட்டு இருக்கிறான், பைத்தியமான ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறான், இவனுக்கெல்லாம் வேற வேலை இல்லையான்னு சொல்லி சொல்லலாம், உலகம் சொல்லலாம். ஆனா வேதம் என்ன சொல்ல தெரியுமா? உன் நெற்றியில அடையாளம் போடப்படும். உன் நெற்றியில பரலோகத்துல இருக்கிற தெய்வம் ஒரு அடையாளத்தை போட்டு வைக்கிறாரு. எதுக்கு தெரியுமா? வரப்போகிற அழிவுகளில, வரப்போகிற தீமையில, வரப்போகிற நஷ்டங்களில, வரப்போகிற நிலநடுக்கங்களில, பாதிப்புகளில தேவன் உங்களை பாதுகாக்கும்படி. பாருங்க, பிள்ளைகளையும் கன்னிகளையும் வாலிபர்களை விடாத, தப்ப விடாத வசனம் சொல்லுது. இந்த எசேக்கியேல் புஸ்தகத்துல தேவன் தெளிவா போட்டிருக்கிறாரு. அதனால திறப்பு நிற்கவும் சுவரை அடைக்கவும் ஒரு மனிதனை தேடுகிறார். நீங்க சிறு பிள்ளையா இருக்கலாம், வாலிப பையனா இருக்கலாம், ஆனா திறப்பில் நில்லு. திறப்பில் நின்றா தேசத்தில் வரப்போகிற அழிவிலிருந்து உங்களை உங்க குடும்பத்தை கர்த்தர் பாதுகாப்பார். நிச்சயமா சொல்லுகிற, நான் எனக்கு என்ன என்னுடைய ஜெபம், எனக்கு சுயநலமா நின்று விடாதீங்க. தேசத்துக்காக திறப்பு நின்று அழுது புலம்பி ஜெபம் பண்ணுங்க. நடக்கிற காரியங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறோமே, குற்றம் ரத்தம் சிந்தப்படுது. பச்சிளம் பிள்ளைக்கு 4 வயது பிள்ளைக்கு என்ன தெரியும் நடக்கிற காரியம் என்ன? பாலியல் வன்கொடுமை, எங்கு பார்த்தாலும் குடி வெறியின் பாவம், விபச்சார பாவம் பெருகி நிக்குது. தேசம் எங்கும் நிம்மதியா வாழ முடியாத கூக்குரல் எழும்பிட்டே இருக்குது. எங்கு பார்த்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்து கொண்டே இருக்குது. ஏன் நடக்குதுங்க? நடந்து கொண்டே இருக்குது. திறப்பில் நிற்கிறவன் எழும்பி கண்ணீர் விட்டு அழுதா, தேசத்துக்காய் கண்ணீர் விட்டு அழுதா, தேசத்துல இருக்கிற சமாதானத்தை கர்த்தர் கொடுப்பார். பாருங்க, தேசத்துல நிம்மதியா இருக்க முடியுதா? ஏதாவது ஒரு பிரச்சனை எழும்பிக் கொண்டே இருக்குது. ஏனுங்க இந்த காரியம் வருதுங்க? பாருங்க, ஜெபிக்கிறவன் எழும்ப வேண்டும், திறப்பில் நிற்கிறவன் வேண்டும், கண்ணீர் விட்டு தேவ சமூகத்தில் அழுது புலம்பி ஜெபிக்கிற வேண்டும். அவன் மேலே ஒரு அடையாளம் போடப்பட்டிருக்குது. அவனுக்காக தேவன் பரிதபித்துக் கொண்டிருக்கிறாரு. அவன் ஜெபத்தை கேட்கும்படி பாரு, மனிதனை தேடுறாரு. தேவன் வந்து தேவனை கூட தேடல, படைத்த தேவனை தேடல, ஒரு மனிதனை தேடுகிறார். திறப்பில் நிற்கவும் சுவரை அடைக்கவும் தேவனை கர்த்தர் தேடிக்கொண்டிருக்கிறாருங்க. அவங்க வாழ்ல திறப்பில் நில்லுங்க. தேவன் ஜனங்களுக்காக திறப்பில் நில்லுங்க. ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கான பிள்ளைகள் மரித்து கொண்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் தேசங்களிலே பல தேசங்களை அழிந்து கொண்டே இருக்கிறாங்க. பல நாடுகள் தேசத்துக்கு அழிவா நிக்குது. யுத்தங்களையும் யுத்தம் செய்தி கேட்பீங்க. பஞ்சங்கள் வரும், இனி கொள்ளை நோய் வரும். நீ நினைக்கிறீங்க கொரோனா வராது, நீ அவ்வளவு நினைச்சீங்களா? மறுபடியும் கொள்ளை நோயினால தேசம் எங்கும் பாதிப்பு வரப்போகுது. நீ மறுபடியும் தேசம் அழிவுக்கு நேரா போக போகுது. நம்ம நினைக்கிறோம் நல்லா இருக்கிறோம், நல்ல நிலைமையில இருக்கிறோம் நினைச்சுக்கிறோம், நம்ம பாதுகாப்பு இல்லவே இல்லை. திறப்பில் நிற்கவும் சுவர் அடைக்கவும் ஒரு தேவை.